ஃபஸ்ட்டு இந்த கூட்டு பண்ணுறதுக்கு அடுப்பு ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சு இதில் சேர்த்துருக்கேன். இது கூட பீன்ஸ் கேரட் ரெண்டுத்தையும் கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணியும் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூனுக்கு கம்மியாகவே மஞ்சத்தூள் சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக சீரகம், ஒரு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் கொர கொரப்பாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஆஃப் டீஸ்பூன் கடுகும் ஒரு ரெண்டு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாமே நல்லா பொரியட்டும். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு சின்ன வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை லைட்டாக வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம வந்து தேங்காய் பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். எல்லாருமே வந்து கூட்டு செய்யும்போது கடைசியாக தான் இந்த தேங்காய் துருவல் சேர்த்துப்பாங்க. ஃபஸ்ட்லேயே சேர்த்து பாருங்கள், இந்த சீரகம் பச்சை மிளகாவோட பச்சை ஸ்மெல்லாம் இருக்காது. இந்த தேங்காய் விழுது சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பீன்ஸ் கேரட் பாசிப்பருப்பு அந்த கூட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இந்த கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான பீன்ஸ் கேரட் கூட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து காரக்குழம்பு, வத்தக்குழம்பு, ரசம், சாம்பார் எல்லாத்துக்குமே ஒரு பக்கா சைடிஷ்ங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.